Ma'am, what all the challenges during breastfeed?
அதுக்கு மெயினாக ஃபஸ்ட்டு வந்து இன்வெர்டட் நிப்பிள், அப்புறம் மாஸ்டைட்டிஸ், அந்த மாதிரி அம்மாவுக்கு காரணமாக இருக்கலாம். இல்லை குழந்தைங்க வந்து நல்லா சக் பண்ணாமல் இருக்கலாம். எனி சின்னதாக செப்சிஸ் அந்த மாதிரி டெவலப் ஆகிருக்கலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் பற்றி நம்ம கண்டுபிடிக்கலாம். பட் இருந்தாலும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது குழந்தைங்களோட லாக்டேஷன் கவுன்சிலர்ஸ் தான். இப்போ நீங்கள் எத்தனையோ மதரும் குழந்தைங்களுக்கும் பார்த்துருப்பீங்க. என்னென்ன தாய்ப்பால் கொடுக்கறதுல உள்ள தடைகள், கஷ்டங்கள், டிஃபிகல்ட்டிஸ், அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மதருக்கு வர ஒரு மெயினான இது என்னன்னா, என்னோட பால் பத்துமா? Because first time mother, it will take little time. ஒரு 1 to 3 days ஆகும்.
அவங்கள எப்பயும் என்கரேஜ் பண்ணணும்.
பண்றோம். அப்போ மில்க் இல்லைனாலும் நம்ம பேபியை ஃபர்ஸ்ட் சக் பண்ணதுக்கு விடணும். அப்போ தான் மில்கே ப்ரொடியூஸ் ஆகும். டங் டைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதாவது நம்ம இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணிட்டும் பேபி பால் குடிக்கிறது இல்லைன்னா, நம்ம பீடியாட்ரிஷியன் கிட்டேயோ இல்லைன்னா ஒரு பீடியாட்ரிக் டென்டல் டாக்டர் கிட்டேயோ லாக்டேஷன் கன்சல்டன்ட்டோ கவுன்சிலரோ அசஸ்மெண்ட் பண்ணிட்டு டங் டை இருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி மேம், சம் டைமு பிரஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கலாம். அந்த டைமில் நம்ம நிப்பிள் ஷீல்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். ஸோ மெனி மதர்ஸ்க்கு என்னன்னா, நிப்பிள் ஷீல்டு கொடுக்கறனால Confusion, exactly.
நிப்பிள் கன்ஃபியூஷன். அந்த மாதிரி வரும்.
நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா, தாய்ப்பால் பேபிக்கு கொடுக்கணும். அதில் பேபி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தால் நம்ம நிப்பிள் ஷீல்டு போட்டு கொடுக்கறதுல ஒரு தப்புமே இல்லை. ஆனால் நிப்பிள் இருந்துட்டு நிப்பிள் ஷீல்டு போடுறது அது ராங் இது.